எங்கள் ஊர் ராமநாதபுரத்தில் மழை ரெண்டு நாள் நீடிக்குன்னு சொல்லியிருக்காங்க. நேற்று நைட்லேருந்து நல்லா சரி மழை. ஆமாம், அதனால இன்னைக்கு காலையில் வண்டி கூட வேலைக்கு எடுக்கலை, வந்த வண்டியை திருப்பி அனுப்பிட்டேன். ஆமாம், ஏன்னா மழையில் வச்சு வேலை ஆக்க முடியாது, எதையும் ஓட்டி பார்க்க முடியாது, சரியாக பண்ண முடியாது. மழை பெய்யும்போது நீங்கள் உங்கள் வண்டிக்கு என்னென்ன செய்யணும்னா, முதல்ல என்ன செய்றீங்கன்னா, மேலே இக்னிஷன் லாக்கு சாவி லாக்கு இருக்கா, அதில் வந்து சாவி பிளாஸ்டிக் பையை போட்டு மூடிக்கிருங்க. சாவி போட்டு ஆன் ரன்னிங்கில் இருந்தாலும் மூடிக்கிருங்க. மூடி வச்சு ஓட்டுங்க. இன்னொன்று என்னென்னா, வண்டி சைட் ஸ்டாண்ட் போட்டு நிப்பாட்டாங்க. ஏய் போ வெளில போ, கம்ம. இந்த நாய் மலைக்கு வருது, பக்கத்து உள்ள நாய் ஓரமாக படுன்னு சொன்னால் கடைக்குள்ளே வந்து படுப்பேன் நிற்கிது. ஆமாம் ஆமாம். இன்னொன்று என்ன செய்கிறீங்கனாக்க, வண்டி சைட் ஸ்டாண்டு போட்டு நிப்பாட்டாங்க. கார்பரேட்டருக்குள்ள தண்ணி இறங்க அதிகம் இறங்க வாய்ப்புகள் உள்ளது. இன்னொன்று என்னென்னா, வண்டி எங்கே போனாலும் சரி சென்டர் ஸ்டாண்டு தான் போட்டு நிப்பாட்டணும், சைட் ஸ்டாண்டு போட்டு நிப்பாட்டக்கூடாது. இன்னொன்று என்னென்னா, டேங்க் மூடியை கரெக்டாக மூடி வைக்கணும். டேங்க் மூடி, பெட்ரோல் டேங்க் மூடி, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் நிறையா வரும். தண்ணி இறங்கி புது வண்டியிலே பிஎஸ் சிக்ஸ்லேயே தண்ணி இறங்கி நான் தண்ணி வெளியே எடுத்தேன். டேங்க் கவரை கரெக்டாக வெளியில் எடுத்து கரெக்டாக மூடி முடிஞ்சால் அந்த இடத்துல ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் கூட போட்டுருங்க. போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த இது தண்ணி உள்ளே இறங்காது. இல்லாட்டினா தண்ணி உள்ளே இறங்கிட சிரமமாக இருக்கும். முடிஞ்சளவு அதிக தண்ணி நிற்கிற இடத்துல வண்டியை நிப்பாட்டாங்க. தண்ணினா அந்த மாடியிலேருந்து பைப்புலேருந்து தண்ணி விழுகும், அந்த மாதிரி எதுவும் செய்யாதீங்க. நின்றுச்சுன்னா உங்கள் வண்டி தான் தேவையில்லாத பிரச்சனை. ஆமாம், அப்போ தண்ணி உள்ளே இறங்கிடுச்சுன்னா இதாகாது, வண்டி ஸ்டார்ட் ஆகாது. பார்த்து சரி பண்ணி இருந்துக்கிறங்க. ஆமாம், அப்புறம் இன்னொன்று என்னென்னா, எக்ஸல் சூப்பர் எக்ஸலு இதெல்லாம் மட்காலில் ஃப்ரண்ட்டு மட்காலில் ஓட்டை இருந்துச்சுன்னா அதை மாற்றிடுங்க. மாற்றலைன்னா த வண்டி ஓயாமல் ஆஃப் ஆகும். ஆஃப் ஆகும். இந்த தண்ணி வண்டி ஃப்ரண்ட்டு வீல்லேருந்து தண்ணி அடித்து மறுபடியும் ஆஃப் ஆகும் வண்டி. அதனால ஃப்ரண்ட்டு வீல் மக்காடு இருந்தால் மக்காடை மாற்றிக்கிடுங்க. எக்ஸலில் சைலன்சரில் சீக்கிரம் தண்ணி இறங்க, அதை வந்து தாவுது இதுக்குள்ளே இறங்கக்கூடாது. அதுலேயும் ஸ்கூட்டி தாவான பகுதியில் டக்குன்னு இறக்கிறாங்க, தண்ணி ஈஸியாக இறங்கிடும். இதெல்லாம் சரி பண்ணிக்கணும் மழை காலத்தில். இல்லாட்டி உங்கள் உங்களுக்கு தான் பிரச்சனை.